பெரியவாரை A L P S பள்ளிக்கூடத்தின் ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு விழா கொண்டாட்டமும் கற்றல் திருவிழாவும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் பங்கெடுத்து தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து பரிசுகளும் வழங்கப்பட்டது. பெரியவாரை A L P S பள்ளிக்கூடத்தின் ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு விழா கொண்டாட்டங்களும் கற்றல் திருவிழாவும் சிறப்பாக நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் எஸ்டேட் அசிஸ்டன்ட் மேனேஜர் மற்றும் ward member Nagaraj, excise range officer Saneeshkumar, B R C trainer Kanimozhi, welfare officer, office staff மற்றும் P T A, M P T A உறுப்பினர்கள் பங்கெடுத்தனர். நிகழ்ச்சியின் பாகமாக பள்ளிக்கூடத்தின் ஆண்டறிக்கையை தலைமை ஆசிரியை வசந்தா வாசித்தார். தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்காக எக்ஸைஸ் தலைமையில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு வகுப்பு நடத்தப்பட்டது. தொடர்ந்து குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது.
Red light, red light, what do you say? I say stop, stop I say. Yellow light, yellow light, what do you say? I say wait, wait I say. Come with me. Look at that. This signal.
அழகு குட்டி செல்லம் உன்னை அள்ளி தூக்கும் போது உன் பிஞ்சு விரல்கள் மோதி நான் நெஞ்சம் உடைந்து போனேன். ஆளை கடத்தி போகும் உன் கண்ண குழியின் சிரிப்பில் விரும்பி மாட்டிக்கொண்டேன், நான் திரும்பி போக மாட்டேன். அம்முனி என் பொன்முனி.
கற்றல் திருவிழாவில் பங்கெடுத்த மாணவ மாணவிகள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சியை முன்னிட்டு பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகளும் வழங்கப்பட்டது.
Hi, stop. We should not use mobile phone while driving. Sorry, now I will not use mobile phone while driving.
News bureau, Munnar.